Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று சோபகிருது வருடத்தின் கடைசி வியாழக்கிழமை, கிருத்திகை விரதம். அனைத்து குருமார்களின் அருள் ஆசியுடன் இன்று குருவாரத்தில் தகப்பன் சுவாமியான முருகனின் அருளை பெற சிவபெருமான் அருளிய மந்திரம் மற்றும் அகத்தியர் அருளிய முருகன் மந்திரம், முருகனின் ஆறெழுத்து மந்திர பிரயோகம் இவற்றினை நாம் இன்று இந்த பதிவினில் அறியப் போகிறோம், பாராயணம் செய்யப் போகிறோம். ஆபத்து வருவதற்கு முன் நம்மை காக்கும் கடவுள் முருகப்பெருமான். அனைத்து கஷ்ட காலத்திலும் முருகப்பெருமான் கவச்சம் போல நம்மை காப்பாற்ற சிவபெருமான் அருளிய இந்த ஒருவரி மந்திரம், இதனை எத்தனை முறை வேண்டுமானாலும் ஜபிக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் ஜபிக்கலாம். ஓம் குமாராய நமக. ஓம் குமாராய நமக. ஓம் குமாராய நமக. அகத்தியர் அருளிய முருகன் மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாகா. முருகனின் ஆறெழுத்து மந்திர பிரயோகம். சகல ஜன வசீகரமாம் சகாரத்தாலே, தனமுதல் அழைத்து வரும் ரகாரத்தாலே, பகைப்பிணி நோய் தீர்த்து வைக்கும் ஹகாரத்தாலே, பகைத்தவரை கொல்ல வைக்கும் நகாரத்தாலே, சகலமுமே மோகிக்கும் பகாரத்தாலே, சகலரையும் ஸ்தம்பிக்கும் வகாரத்தாலே, அகங்குளிர ஓதிய ஆறெழுத்தின் பெருமை ஆறறிவார் மகிதளத்தில் சொன்னேன் கேளே. இன்று கிருத்திகையில் முருகனின் இந்த மந்திரங்களை ஜெபித்து அனைவரும் பயன் பெறுவோம்.